அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா எல்லாருக்குமே தெரியும். இதில் ஹதீஸில் வர ஒரு குறிப்பை வந்து உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். ஒரு முறை அபுதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று, யா ரசூலுல்லாஹ், ஒரு மனிதர் இறக்கும் தருவாயில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லிவிட்டு அதன் மீது அவர் இறந்து விட்டால் அவர் சொர்க்கம் புகுவாரா அப்படின்னு கேட்டிருக்கார். அதற்கு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம், அவர் சொர்க்கம் நுழைவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் அபுதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மீண்டும் ரசூலுல்லாவை பார்த்து, யா ரசூலுல்லாஹ், அவர் விபச்சாரம் செய்திருந்தும் திருடி இருந்தாலுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதற்கு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை அபுதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து அதே மாதிரி கேட்டிருக்காங்க, அவர் விபச்சாரம் செய்திருந்தாலும் திருடி இருந்தாலுமான்னு. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீண்டும் மூன்றாவது முறையும் அபுதர் கேட்டிருக்காரு, யா ரசூலுல்லாஹ், அவர் விபச்சாரம் செய்திருந்தாலும் திருடி இருந்தாலுமா அப்படின்னு. அதற்கு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, அபுதரே, உன்னுடைய மனம் விரும்பாவிட்டாலும் அவர் விபச்சாரம் செய்திருந்தாலும் திருடி இருந்தாலும் மரணத் தருவாயில் அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து மரணம் அடைந்திருந்தால் அவர் நிச்சயமாக சொர்க்கம் நுழைவார் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கலிமாக்கு அவ்வளோ பவர் இருக்கு. லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் ஒருவனே வணக்கத்திற்குரியவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு கலிமாவை நம்ம உள்ளச்சத்தோடையும் ஈமானோடையும் சொன்னோம்னா நிச்சயமாக நம்மளும் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வான். இன்ஷா அல்லாஹ் அந்த கலிமாவை நம்ம அதிக அதிகமாக சொல்லக்கூடிய பாக்கியத்தை பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.